மாலை நேர விளக்கேற்றுதலின் மகத்துவம். அந்தி சாயும் நேரம். சூரியன் தன் செங்கதிர்களை மறைத்து வானம் மெல்ல இருளில் மூழ்கத் தொடங்கும் பொன்னான தருணம். இந்த நேரத்தில் நம் வீடுகளில் விளக்கேற்றுவது என்பது வெறும் வெளிச்சத்துக்கான செயல் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் ஆழமான ஆன்மீக ஐதீக நம்பிக்கைகள் புதைந்துள்ளன. மாலை வேளை, அதாவது கோதுளி லக்னம் என்று சொல்வார்கள். பசுக்கள் வீட்டிற்கு திரும்பி வரும் நேரம். இது தேவர்களும் முன்னோர்களும் நம் வீடுகளை நாடி வரும் நேரம் என்பதும் ஐதீகம். இந்த நேரத்தில் வீடு இருண்டு கிடப்பது துரதிருஷ்டம் என்பார்கள். அதனால்தான் நம் முன்னோர்கள் அந்தி மயங்கும் வேளையில் வீட்டின் பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வை, உனது வீடு இருளாமல் லட்சுமி கடாட்சத்தால் பிரகாசிக்கும் என்று அறிவுறுத்தினார்கள். நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஒரு சிறு விளக்குச் சுடர் வீட்டில் நேர்மறை அதிர்வுகளை பரப்பி எதிர்மறை சக்திகளை விலக்கும் என்பது நம்பிக்கை. விளக்கேற்றும் போது மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து வீட்டிற்கு சுபீட்சம் கிடைக்க வேண்டிக் கொள்வார்கள். இந்த விளக்கொளி நம் உள்ளத்திலும் ஒரு அமைதியையும் தெளிவையும் கொண்டு வரும். அன்றைய நாளின் இறுதியே ஒரு தெய்வீகமான நல்ல எண்ணத்துடன் தொடங்க இது உதவும். ஆகவே ஒவ்வொரு மாலையும் மறக்காமல் வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றுங்கள். அந்த சிறு சுடர் உங்கள் வீட்டிற்கு மட்டுமல்ல, உங்கள் மனதிற்கும் வெளிச்சத்தையும் செல்வத்தையும் கொண்டு வரட்டும்.